துலாம் ராசி அன்பர்களுக்கு நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் இப்போ சின்ன சின்ன பின்னடைவுகளை சந்திச்சிருக்கிறீங்க. அதுக்காக மனம் தோழக்கூடாது. அலுவலகத்தில் கண்டிப்பாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். மேலதிகாரி இடத்துல சரியான போக்கு இருக்காது. சரியான விதத்தில் நம்மளால் நடந்துக்க முடியாது. நம்மளுடைய மனம் கஷ்டமாகும்படி சில விஷயங்கள் அலுவலகத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த மாதத்தில். அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நாம் ரெடியாக இருக்கணும். அதே மாதிரி பொறுமையாக இருக்கணும். முக்கியமானது என்னென்னா பொறுமை. டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு வரக்கூடாது. பொறுமையாக இருந்தாலே இந்த மே மாதம் மகிழ்ச்சியான மாதமாகும். வெளியிலையும் சூடு, அக்னி நட்சத்திரம், நீங்களும் சூடாயினீங்கன்னா பிபி அதிகமாயிடும். அதுக்கு அடுத்தது இந்த மாதத்தில் நல்லா எல்லாத்தையும் துணிஞ்சு செய்யலாங்கிற ஒரு தைரியம் வரும். சனி பகவான் வக்கரம் கேதுவோட 3ல ஸ்ட்ராங்காக இருக்கிறார் 3ல. இப்போ கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். நம்மளுக்கு ப்ராப்ளமேட்டிக்குன்னு சொன்னால் குரு பகவான் 3 6க்குரியவர். அவர் வக்கரமடைந்து 2ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த இந்த சின்ன இந்த ஒரு பின்னடைவு தான் நம்மளுக்கு. சூரியன் 8ல. உடல் நிலையை பொறுத்தவரையில் திடீர் திடீரென ஏதாவது உடம்புக்கு வரும். சின்ன விஷயம் இது மாதிரி இருந்ததுன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கு இல்லையா, உள்ளே சும்மா போயிட்டு ஒரு ஹால்ஸோ விக்ஸோ ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்டு வாங்க. மாத்திரை மருந்தெல்லாம் நிறுத்திடலாம். மருந்து வாடை உங்கள் உடம்புக்கு தேவை, அவ்வளோதான். சாப்பிடும் பொழுது கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். கவனமாக இருக்கணும், சாப்பாட்டில் கவனமாக இருக்கணும். வீட்டில் வந்து சொன்னால் பார்ட்னர், ஸோ அதாவது நம்மளோட திருமணம் ஆனவர்கள், மனைவி ஈஸியாக சந்தோஷப்படுத்துவீங்க.
அப்படியே சேவை செய்கிற மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு அவங்கள ஈஸியாக சந்தோஷப்படுத்திடுவீங்க. குழந்தைகளோ ஒய்ஃபு இவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு கண்டிப்பாக வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் ஆஃபீஸ் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. சாப்பாட்டில் முக்கியமாக சாப்பாட்டில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. டென்ஷன் அதிகமாகும் பொழுது குரு இவர் வந்து நம்மளுக்கு பணத்துக்கு 6ஆம் வீடு, அந்த மாதிரி வரும்பொழுது கொஞ்சம் இந்த குருவுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை பக்கத்தில் இருக்கிற நவகிரகத்தில் குருவை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். கவலைப்படாமல் இருங்கள்.